ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று சற்று குறைந்திருக்கிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப அவ்வப்போது தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை கண்டு வருகிறது. நேற்று சவரனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்தது. இந்நிலையில் இன்று முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்திருக்கிறது. சென்னையில் ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் குறைந்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி எண்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.